வணக்கம். CHANNEL24 TAMIL செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். அயனாபுரம் சன்மார்க்க சங்க 22வது ஆண்டு சித்திரை திருவிழா அயனாவரம் மார்க்கெட் அருகில் சன்மார்க்க ஒளி மதிப்புக்குரிய அருணகிரி அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்ற சன்மார்க்க விழாவில் சாத்துமா நகர் வள்ளலார் வழிபாட்டு மன்றம் செயலாளர் அமானுல்லா அவர்கள் சிறப்பு சொற்பொழிவு ஆற்றினார். அவர் பேசுகையில் வள்ளல் பெருமானை பற்றியும் பொதுமக்களின் வாழ்க்கை நெறிகள் பற்றியும் தெளிவாக எடுத்துரைத்தார்.
அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. திருச்சிற்றம்பலம். ஐன்புரம் பகுதிவாழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் மற்றும் இங்கு வியாபார பெருமக்களுக்கும் இந்த பகுதியில் குடியிருக்கும் அருமை சகோதர சகோதரி உங்கள் அனைவருக்கும் இந்த அருமையான மாலை பொழுதில் உங்களிடம் வள்ளல் பெருமானை பற்றி உரையாடியதோடு வாழ்க்கையில் முன்னேறுவதற்காகவும் இந்த பூமியில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள், ஐநாபுரத்தில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள், அதோடைய பெருமையும் பறைசாற்றும் வகையில் உங்களிடம் உரையாடுவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வள்ளல் பெருமானை சொல்லுவதென்றால் இந்த நிகழ்வு சுமார் 22 ஆண்டாக மிக விமர்சையாக இப்பகுதியில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நானும் தொடர்ந்து 15 ஆண்டு காலமாக இந்த நிகழ்வுக்கு வருகை தந்து கொண்டிருக்கிறேன். அதே போன்று இந்த நிகழ்வுகள் நடப்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. ஒரு வீட்டில் விசேஷம் என்றால் அங்கிருக்கும் அனைவருக்கும் தலை பிச்சிப்பார்கள். அங்கிருக்கும் மக்களும் வீட்டில் இருக்கும் அன்பர்களும் அந்த விசேஷத்தை நடைபெற என்றால் அனைவருக்கும் பல இன்னல்கள், பல பொருளாதார சிக்கல்கள் இருக்கும். ஆனால் பொதுமக்களில் பொது வெளியில் இந்த அன்னதானமும் வள்ளலாருடைய நிகழ்ச்சி செய்வதற்காக வள்ளல் பெருமான் எங்கள் அருமை ஐயா அருணகிரி ஐயா அவர்களுக்கு வழங்கியிருக்கிறார் என்றால் நிச்சயமாக வள்ளல் பெருமான் அவருள் இருக்கிறார் என்றுதான் அர்த்தம். இப்போது இந்த இடத்தில் சுமார் ஒரு 75 கிலோ சாம்பார் சாதத்தை செய்திருக்கிறார்கள். மக்கள் அனைவரும் இங்கு வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அது சாதாரண ஒரு உணவல்ல. எவருக்கு அந்த உணவு கிடைக்கிறதோ அவருக்கு மட்டும்தான் அந்த உணவு கிடைக்கும். எவ்வளோ பேர் வாங்குறாங்க, எல்லாம் சாப்பிடுவாங்கன்னு சொல்ல முடியாது. எவ்வளோ பேர் நிற்கிறாங்க, எல்லாருக்கும் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு மகத்துவமான உணவு. ஏனென்றால் இந்த பூமி அந்த போல் புண்ணியமான பூமி. ஐன்புரம் என்றாலே உங்கள் அனைவருக்கும் தெரியும்.
இங்கு இந்த பூமியில் சிவன் குடிக்கொண்டிருக்கிறார். அயனாபுரத்தில் பார்த்தீங்கன்னா சிவன் குடிக்கொண்டிருக்கிறார். பரசுராமன் ஆலயம் ஒன்று இருக்கிறது. சுமார் 1000 ஆண்டுகளுக்காக முன்பு இந்த பரசுராமன் ஆலயம் இங்கு இருக்கிறது. அந்த லிங்கத்தின் மகிமை என்னவோ அந்த மகிமை தான் இந்த ஊருக்கு இருக்கிறது. அந்த மகிமையில் தவம் செய்தவர் பரசுராமன் அவர்கள். அந்த பூமியில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். மகிழ்ச்சியான ஒரு விஷயம். இந்த பூமியில் இருக்கும் அனைவருக்கும் எந்த குறையும் வராது. வள்ளல் பெருமானை நீங்கள் அடைவதற்கு சிவனை நீங்கள் சந்தித்தால் போதும், வள்ளல் பெருமானிடம் போய்விடுவீர்கள். அதுக்கு ஒரு பெரிய கடினமான விஷயம். ஏன்னா நீங்கள் நேரடியாக சிவனையோ பார்க்கறதுக்கோ வள்ளலாரை பார்க்கறதுக்கோ முடியவே முடியாது. தவம் ஐயா அவர்கள் சொன்னாங்க. ஏன்னா வள்ளலாரை பற்றி நிறைய நிறைய பேர் சொல்லிட்டாங்க. ஐயா வந்து மதத்தில் கடந்து வந்துட்டாரு. உண்மைதான், ஐயா அவர்கள் மதத்தை கடந்து வந்தாலும் ஆன்ம நேயம் ஐயாவிடம் உள்ளது, கருணை உள்ளது, இரக்கம் உள்ளது. அதை அனைத்தும் கொண்டவர் தான் வள்ளல் பெருமான். வள்ளல் பெருமான் என்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அவர் நிறைய பேர் கேட்பாங்க, அவர் என்னங்க செஞ்சார் அப்படின்னு சொல்லிட்டு. நிச்சயமாக சொல்கிறேன், வள்ளல் பெருமானுடைய பெருமையை சொல்ல வேண்டும் என்றால் இந்த மேடை போகாது, விடிய விடிய சொன்னாலும் பத்தாது. ஏன்னா வள்ளல் பெருமானுடைய அவ்வளோ பெருமைகள் இருக்குது. ஆனால் அந்த வள்ளல் பெருமானுடைய பெருமையை புரிந்து கொள்வதற்கு நமக்கு சக்தி இல்லை. வள்ளல் பெருமானுடைய பெருமையை புரிந்து கொள்வதற்கு சக்தி இல்லை. அதே போன்றுதான் நம் வள்ளல் பெருமானை நீங்கள் நெருங்கிவிட்டீர்கள் என்றால் உங்களிடம் இருக்கிற தீய சக்திகளும் உங்களிடம் இருக்கிற அனைத்து ஒரு கெட்ட எண்ணங்களும் உங்களை விட்டு அகண்டு போயிடும். ஆனால் கூடி விரைவில் நீங்கள் வள்ளல் பெருமானை அகல முடியாது. அதற்கு நீங்கள் தவம் செய்ய வேண்டும், நீங்கள் தியானம் செய்ய வேண்டும், நீங்கள் இரக்கம் குணம் உள்ளவர்களாக வேண்டும், நீங்கள் இரக்க மனப்பான்மை உள்ளவர்களாக வேண்டும், சற்று நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும், நல்ல விஷயங்களை சிந்திக்க வேண்டும். இதை அத்தனையும் நீங்கள் செய்தால்தான் நீங்கள் வள்ளல் பெருமானிடம் வர வேண்டும். ஒரு வீட்டில் நிகழ்வு நடப்பதற்கு எத்தனை விஷயங்கள் நடைபெறுகிறதோ அத்தனை விஷயமும் இந்த நிகழ்ச்சியில் நடைபெறுகிறது. இந்த பகுதியில் இருக்கும் அத்தனை மக்களும் செழிப்பாக இருக்க வேண்டும். இந்த பகுதியில் இருக்கும் அத்தனை வியாபாரங்களும் நல்ல வெளிவாக நடத்த வேண்டும். இங்கு இருக்கும் அத்தனை பெண் பிள்ளைகளும் மிக பாதுகாப்பாக இருக்க வேண்டும். இங்கு இருக்கும் அத்தனை ஆண் பிள்ளைகளும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். நோய் நொடி இல்லாமல் இருக்க வேண்டும். அதை நினைத்து தான் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சி நடக்கிறது சாதாரணமாக மேடை போட்டு பேசிட்டு சாப்பாடு போடுறாங்களா சாப்பிட்டு போறது கிடையாது. ஒரு நிகழ்வுக்கு ஒரு அர்த்தம் உள்ளது. ஒரு நிகழ்வுக்கு ஒரு அர்த்தம் உள்ளது. அந்த அர்த்தம் தான் இப்போது இங்கு ஒரு அன்னதானமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது சாதாரணமான உணவு என்று நீங்கள் நினைத்து பார்க்காதீர்கள். மருந்து இது, அருள் பெரும் ஜோதியுடைய மருந்து இது. அதே போன்றுதான் இங்கு இதன் அன்னதானத்துக்கு எத்தனை உள்ளங்கள் உதவியதோ அத்தனை உள்ளங்களுடைய குடும்பமும் செழிப்பாக இருக்கும்.
இந்த உள்ளத்தில் நல்ல உள்ளங்கள் அத்தனையும் வள்ளல் பெருமானுடைய ஆசீர்வாதத்துடன் அவர் குடும்பத்தில் இருக்கும் அத்தனை நிகழ்ச்சியும் மிக விரைவாக நடக்கும். இங்கு இருக்கும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற அத்தனை நல்ல நண்பர்களும் உடல் உழைப்பு கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வள்ளல் பெருமானுடைய நீங்க நிகழ்வுகளை நீங்க நெருங்கி பார்த்தீர்கள் என்றால் வாயால் சொன்னால் பத்தாது, அனுபவிக்கணும் அதை. ஐயா அவர்கள் சொன்னார், வள்ளலாருடைய நிகழ்வுகளை சந்திக்க வேண்டும் என்றால் நான் சந்தித்தேன், ஆன்மீகத்தில் இருந்தேன். ஆனால் கடந்த ஒரு சில ஆண்டுகளாக வள்ளல் பெருமானை சந்தித்தேன், நல்ல விஷயங்கள் நடந்தது. எனக்கு கோபம் அதிகமாக வரும், கோபம் குறைந்து போனது என்று ஐயா அவர்கள் கூறினார்கள். நிச்சயமாக சொல்கிறேன். ஏனென்றால் இப்போ இந்த கலியுகத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு ஒரு விஷயத்திலையும் ஒரு ஒரு பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறது. மகன் கொஞ்சம் சத்தமா பேசினா அப்பா கோச்சிக்கிறார், அப்பா கொஞ்சம் சத்தமா பேசினா மகன் கோச்சிக்கிறார், மனைவி கொஞ்சம் சத்தமா பேசினா கணவர் கோச்சிக்கிறார். அந்த மாதிரி விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. எவருக்கும் பொறுமை இல்லை. எல்லாம் ஒரு வேகத்தடையில் இருக்கிறார்கள். யார் முன்பு செல்வது யார் பின்பு செல்வது என்று இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும், நமக்கு தெரியாது. அதே போன்ற இந்த உலகத்தில் இருக்கும் வரை அத்தனை நல்ல உள்ளங்களும் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை வந்துவிட்டால் இந்த பூமியில் நல்லது நடக்கும். எப்போ என்ன நடக்கும் என்று யாருக்கும் தெரியவில்லை. எப்போது மரணம் வரும் என்று யாருக்கும் தெரியவில்லை. அந்த மரணத்தை வெல்வதற்கு தான் வள்ளல் பெருமான் வந்திருக்கிறார். மரணமில்லா பெருவாழ்வு வாழ்வோம் என்று கூறி இந்த நல்லதொரு வாய்ப்பினை கழித்த எனக்கு அயனபுரம் மக்களுக்கும் ஐயா அருணகிரி ஐயா அவர்களுக்கும் நன்றி கூறியவனாக நன்றி கூடி அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி, வந்தனம்.